அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 467வது நாளை அடைந்திருக்கிறது. அதில் எல்லோரும் சமாதானப்படக்கூடிய அளவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தம் நேற்று இரவு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது சின்சியரான ஒரு அறிவிப்பாகத்தான் நமக்கு தெரிகிறது. இதை கத்தருடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் ஜஸ்மி தானி என்பவர், ஜெசிம் தானி என்பவர் அதை அறிவித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து பைடனும் பேசியிருக்கிறார். ட்ரம்ப்பும் தனது வெற்றியாக அதை காட்டியிருக்கிறார். இதில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்காக பாடுபட்ட அனைவர் மீதும் இத்தனை நாள் தங்களுக்கு ஏற்பட்ட அத்தனை இழப்புகளையும் தாண்டி கொண்டு பொறுமையோடு எங்கேயும் நாங்கள் அகதிகளாக போகமாட்டோம், மடிந்தாலும் இந்த மண்ணில் தான் மடிவோம் என்று ஷஹீதான 46,000க்கு மேற்பட்டவர்கள் இவர்கள் அனைவர் மீதும் அமெரிக்காவில் ஒரு இராணுவ வீரன் தன்னை எரித்து கொண்டு காசாவில் நடக்கின்ற அநியாயத்தின் பக்கம் மக்களுடைய கவனத்தை திருப்புவதற்காகவே நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று சொன்ன அந்த இராணுவத்தினர் மீதும், அமெரிக்காவில் இன்றும் இந்த காசா மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் மீதும், உலகத்தில் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இப்பொழுது இந்த போர் நிறுத்தம் எப்படியெல்லாம் நடைபெறும் என்பதை 3 கட்டம் என்று அறிவிக்கிறார்கள். அந்த 3 கட்டத்தில் முதல் கட்டம் the withdrawal of Israeli forces from Gaza Strip. அடுத்தது the reconstruction of Gaza, opening of the crossings facilitating the movement of people and goods. அதாவது முதல் கட்டத்தில் இஸ்ரேலிய இராணுவம் காசாவிலிருந்து முற்றாக வெளியேறிவிட வேண்டும். அதையும் சின்னதாக ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, முதல்ல எல்லா பக்கமும் தாக்குதலை நிறுத்திவிட வேண்டும். ஹூத்திஸும் கடைசியில் ஒரு தாக்குதலை தாக்கிட்டு நிறுத்திக்கிட்டாங்க. இஸ்ரேலி ஃபோர்ஸஸ், இஸ்ரேலுடைய படைகள் முதலில் ஈஸ்ட்வேர்ட் கிழக்கு பகுதிக்கு வந்துவிட வேண்டும். பிறகு எங்கெல்லாம் டென்ஸ்லி பாப்புலேட்டட் சொல்லக்கூடிய அதிகமாக காசா மக்கள் வாழ்கிறார்களோ அந்த பகுதியில் இருந்து வெளியேற வேண்டும், நெட்சாரிம் உட்பட. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், நேற்றே நான் என்னுடைய காணொலியில் சொன்னேன், காசா, பிலாடெல்பியா, இது ரஃபா, பிலாடெல்பியா, நெட்சாரிம் இவற்றிலிருந்து இஸ்ரேலிய இராணுவம் வெளியேறுவதற்கு தயாராகிவிட்டது என்று. அடி தாங்க முடியாமல் வெளியேறினதான். இப்போ கான்ட்ரேடியா என்ன சொல்லுதுன்னா, முற்றாக காசாவிலிருந்து வெளியே வருவதற்கு இஸ்ரேலிய இராணுவம் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறது என்று.
அடுத்து இதில் இந்த ஒப்பந்தத்தில் மிக முக்கியமான கட்டம் என்னவென்று சொன்னால், 3 முதல் 5 வருடங்களுக்கு உள்ளால் காசாவை ரிகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். இதற்கு கத்தர், எகிப்து, அமெரிக்கா 3 நாடுகளும் இதை கண்காணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். யார் பணம் தருவார் என்பதை பற்றின விரிவான தகவல்கள் இல்லை. இஸ்ரேலும் ஒரு தொகையை தந்துத்தான் ஆக வேண்டும் என்றுதான் வரும் போல தெரிகிறது. அடுத்து அந்த மக்களுடைய பொறுமைக்கு நாங்கள் எங்கேயும் அகதிகளாக போக மாட்டோம், மடிந்தாலும் இங்கே மடிவோம் என்று சொன்ன இதற்கு மிகப்பெரிய விலையாக காசாவினுடைய எந்த பகுதியிலும் அவர்கள் போய் குடியிருக்கலாம். அவர்கள் எந்த பகுதிகளிலிருந்து வெளியே வந்தார்களோ அந்த பகுதிக்கு மீண்டும் போகலாம். ஆனால் அங்கே வீடுகள்லாம் இல்லை, எல்லாத்தையும் இடித்து போட்டான். இந்த ரிகன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லக்கூடிய மீண்டும் காசாவை கட்டி எழுப்புகின்ற அது 3 முதல் 5 வருடம்னு சொல்லியிருக்காங்க. 5 வருஷத்தில் முடியுமா என்னன்னு தெரியல. 3 முதல் 5 வருடங்களுக்குள்ளால் அது கட்டி எழுப்பப்படும். அந்த இடங்களுக்கு அவர்கள் போகலாம். அடுத்தது அதுலேயும் சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. 3 நாளையில் 3 ஹாஸ்டேஜ் விடுவாங்க. 7வது நாளில் 7 ஹாஸ்டேஜஸை விடுவாங்க. முதல் முதலில் விடப்பட இருக்கின்ற அழைத்து செல்லப்பட்டவர்கள் 19 வயதுக்கு கீழ் உள்ளவர்களும் 50 வயதுக்கு மேல் உள்ளவர்களுமாக இருப்பார்கள். இப்படி 42 நாள் இடைவெளியில் அத்தனை பேரும் விடுவிக்கப்படுவார்கள். ஏறத்தாழ 1000 இஸ்ரேலிய சிறைகளில் இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். அதில் முதல் கட்டத்தில் யாருக்கெல்லாம் ஆயுள் தண்டனையும் தூக்கு தண்டனையும் கொடுத்திருக்கிறது இஸ்ரேலிய நீதிமன்றங்கள், அவர்கள் விடப்படுவார்கள். அடுத்து 15 வருடம் தண்டனைகள் கொடுக்கப்பட்டு அந்த தண்டனை ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் விடப்படுவார்கள். அதன் பிறகு அண்டர் ட்ரையல்ஸ் என்று சொல்லக்கூடிய விசாரணையின் கீழ் இருக்கக்கூடியவர்கள் விடப்படுவார்கள். இதில் முக்கியமான போராளிகளும் கூட வெளியிலே வருவதற்கு வாய்ப்பு இருப்பது தெரிகிறது. இதை பென்கர் நேற்று போட்டு தலையில் அடிச்சுக்கிட்டான். ஏயா அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் விட்டேன்னா இவனை இதை விட ஒரு பெரிய யுத்தத்தை வந்து தயார் பண்ணக்கூடிய ஆட்கள் ஆச்சு என்று. இந்த ரிகன்ஸ்ட்ரக்ஷன் மக்கள் தங்களுடைய பகுதிக்கு போகலாம். அதுக்கு பிறகு இந்த ரஃபா, அபு கரீம் சலீம், பிலாடெல்பியா இவற்றின் வழியாக எங்கெல்லாம் இருந்த உணவுப் பொருட்கள் போக முடியுமோ அதையெல்லாம் அனுப்பணும். டெய்லி 600 ட்ரக்ஸ், 600 வாகனங்களில் செல்ல வேண்டும். அதில் 30-50 வாகனங்கள் ஃபியூவல் சொல்லக்கூடிய எரிபொருள்களை ஏற்றிச் செல்வதாக இருக்க வேண்டும். இதன் மூலம் அந்த காசா மக்களுடைய அவலங்கள் தீர வாய்ப்பு இருக்கிறது. இதை சொல்லுகின்ற போது ரொம்ப கனிவான வார்த்தையோடு பைடன் பேசியிருக்கிறார். ட்ரம்ப்பும் அதை சொல்லியிருக்கிறார். அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அவங்களுக்கு உடனே இந்த உணவுப் பொருட்கள் கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று. இது எல்லாம் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து தான் இது அமலுக்கு வரும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் முதல்ல 24 மணி நேரத்தில் அதை செயல்படுத்தணும்னாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அதில் சின்சியராக இருக்குங்கிறத கான்ட்ரேடியாக சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஊடகம் கான்ட்ரேடியாக சொல்லக்கூடிய அந்த தகவல்கள் என்ன சொல்லுகிறதுனா, முழுமையாக காசாலிருந்து வெளியில் வர்றதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான். ஆக ரிகன்ஸ்ட்ரக்ஷன் அதாவது அந்த இடிக்கப்பட்ட இடங்களை மீண்டும் கட்டி எழுப்புவோம் என்பது இஸ்ரேலுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். இதுவரைக்கும் அதைத்தான் சாதனை என்று நினைத்தது. இந்த 46,000 சஹீதுகளை பற்றி உலகம் முழுவதும் உள்ள பெண் அமைப்புகள்லாம் அறிக்கை விட்டுருக்கு. இவர்கள் பொறுமை என்னால் என்ன என்பதை நமக்கு கற்றுத்தந்தார்கள். காசாவில் உள்ள மக்கள் அல்லாவை எப்படி சார்ந்து நிற்பது என்பதை நமக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாவை சார்ந்து நின்று கடைசியில் தங்களுடைய அமைதியை பெற்றுக்கொண்டார்கள். இன்னமால் உஸ்ரி இஸ்ரா, இதை எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஒரு கஷ்டத்துக்கு பிறகு ஒரு நல்லது வரும் என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. இவர்கள் பட்ட கஷ்டத்திலிருந்து நாம் இந்த மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்கு என்னென்ன கஷ்டங்களை பட வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும், எப்படி பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பல பெண் அமைப்புகள் சொல்லியிருக்கிறது. இதை டாக்டர் ஹைஃபா யூனுஸ் என்பவர் விட்ட ஒரு ட்விட்டர் எல்லோருடைய இதயத்தையும் தொட்டிருக்கிறது. பொறுமையை எங்கிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த 46,700 சஹீதுகளிடமிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த பொறுமை சும்மா இருக்கவில்லை. உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்களை இஸ்லாத்தை நோக்கி திருப்பி இருக்கிறது. பல ஆயிரம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். மாணவிகள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். போராடி கொண்டிருந்த களத்திலேயே கலிமா சொல்லியிருக்கிறார்கள். இஸ்லாத்தை கற்றார்கள், பாலஸ்தீனத்தினுடைய வரலாற்றை கற்றார்கள். இன்று உலகம் முழுவதும் இஸ்ரேலை வெறுக்கக்கூடிய ஒரு தலைமுறையும் பாலஸ்தீன மக்களுக்கு எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்று சொல்லுகின்ற ஒரு தலைமுறையும் உருவாகிவிட்டார்கள். அடுத்து ஏன் நேற்று இந்த கோவத்தை வெஸ்ட் பேங்கில் போய் தீர்த்திருப்பான் போல தெரியுது. அங்கே குண்டு போட்டு ஒரு 6 பேர் அழித்திருக்கிறான். ஆனால் ஹீப்ரு மீடியா எல்லாமே சொல்லுது, நேற்று இராணுவத்தினர் ஓடும்போது ஒரு இராணுவ வெஹிக்கிள் காசால ஒரு இராணுவ வெஹிக்கிள் இன்னொன்றுக்கு மேலே மோதி விட்டா போதுன்னு ஓடுறான்னு போல தெரியும். மோதி அதில் நிறைய பேர் இறந்துருக்கான். ஆனால் அவனுக்கு சாவு இன்னும் நிற்கவில்லை. கடைசி நேரத்தில் குண்டு போட்டதில் கூட 30 பேர் காசாவில் உள்ள மக்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அனைத்தையும் மறந்து எங்களுக்கு இப்பொழுதுதான் பெருநாள் என்று சொல்லி இந்த போர் நிறுத்தத்தை அவர்கள் கொண்டாடுகின்றார்கள். அடுத்தது, இந்த இவ்வளவு கெடுபிடிகளுக்கு இடையேயும் தங்கள் மக்களை ஓரளவுக்கு முடிந்த வரைக்கும் பாதுகாத்தார்கள். அதற்கு எல்லா பாலஸ்தீன காசாவில் வாழுகின்ற மக்களும் நன்றி சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து நாம் பார்க்க வேண்டியது, இனி இஸ்ரேல் முழுமையாக வெளியே வந்துவிட்டால் இஸ்ரேலுக்குள்ள நஷ்டத்தை இனிதான் இஸ்ரேல் திரும்பி பார்க்கும். ஒரு வருஷம் ஹிஸ்புல்லா அடிச்சிருக்காங்க. ஹைஃபா என்னாச்சுன்னே தெரியல, மிக முக்கியமான நகரம். இப்போ அது பேச்சுக்கே வரலை. இலியாட் எப்போ க்ளோஸ் பண்ணிட்டான். ஆனால் திரும்பி பார்க்கும்போது தான் அதனுடைய உண்மையான நஷ்டங்கள் தெரிய வரும். இதுவரைக்கும் போட்டிருந்த ஹேக்காடல் வாய்ப்பூட்டு சட்டங்கள் நிமித்தப்படும், உண்மைகள் வெளியே வரும். இஸ்ரேலை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய, இஸ்ரேலை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு ஒரு பெரிய தொகை தேவைப்படும் என்பது இதில் தெளிவாகிறது. அதில் இந்த பாலஸ்தீன மக்கள் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், ஃப்ரீடம் டு மூவ்மெண்ட், காசாவிலிருந்து முற்றாக வெளியுறை. முற்றாக வெளியுறையில் என்ன தெரியுமா, சின்ன சில்லறை போஸ்ட்டு கூட அங்கே இருக்கக்கூடாது.
அதாவது செக் போஸ்டெல்லாம் வச்சுருந்தானா இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நேற்றே நான் சொன்னேன், கான்ரேடியோ என்ன சொல்லிச்சுன்னா, இனி காசாவுக்குள்ளால் இஸ்ரேலிய வீரர்கள், இஸ்ரேலிய படைகள் சுதந்திரமாக சுற்றி திரிய முடியாது என்ற நிலை வந்துவிட்டது. இப்போ எல்லா செக் போஸ்ட்டையும் எடுத்துட்டான்னா மக்கள் சுதந்திரமாக அவர்களுடைய இடங்களுக்கு போகலாம். இது மிகப்பெரியதொரு வெற்றி தான். அடுத்து இப்போ இந்த சீஸ்ஃபயர் இன்மை எப்படி செயல்படும் என்பது பற்றின பெரிய டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஆனால் சீஸ்ஃபயர், இந்த போர் நிறுத்தம் மகத்தானதொரு வெற்றி என்றே படுகிறது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நித்தம் விழக்கூடிய பிணங்கள்ல இருந்து ஒரு பெரிய விடுதலை கிடைத்தது. அதே போல போராளிகள் தங்களை கொஞ்சம் விட்டு கொடுக்காமல் கடைசியில் தங்களுடைய இலக்கை அடைந்திருக்கிறார்கள். ஹமாஸை, இஸ்ரேலை பொறுத்தவரை ஹமாஸை ஒழிக்க முடியலை. பிளிங்கன் சர்டிஃபிகேட் கொடுக்குறான், ஹமாஸை ஒழிக்கவே முடியாதுன்னு. டனல்ஸை அழிக்க முடியலை. ஹாஸ்டேஜஸை கடைசியில் ஒரு ஒப்பந்தத்தின் மூலம்தான் கொண்டு வர முடிகிறது. நத்தியான்கு இதை ஒரு வருடத்துக்கு முன்னால் ஆலோசித்திருந்தால் பல ஆயிரம் இராணுவத்தினர் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். அதுபோல பாலஸ்தீன மக்கள் பலரும் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். ஐசிசி வாரண்டும் வார் கிரிமினல் பட்டமும் கிடைத்திருக்கிறது. உலகத்தில் இப்படி பெரிய ஐசோலேஷனுக்கு ஆளாயிருக்க மாட்டார். அடுத்தால என்னன்னா, இந்த இண்டிபெண்ட் பாலஸ்தீனை நோக்கி இப்பொழுது இவர்கள் நகர வேண்டும். அதாவது தனி ஆளுமை பெற்ற ஒரு பாலஸ்தீன் ஸ்டேட். இதுக்கு அனுகூலமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்று, ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து 12 மாதங்களுக்குள்ளால் இஸ்ரேல் வெளியேற வேண்டும். அப்போ 1948 பாலஸ்தீனை 48 49 பாலஸ்தீனை ரெண்டாக பிரித்து உனக்கு கொடுத்த இடங்களுக்குள்ளால நீ சுருங்கிடணும், அதிலிருந்து வெளியே போயிடணும். செனாயி, காசா, ஜெருசலம், மேக்கரை இதிலெல்லாம் தலையே போடக்கூடாதுங்கிற அந்த தீர்மானம் அப்படியே இருக்கிறது. அதற்கு சாதகமாக போராளிகள் நிறைய சாதித்து விட்டார்கள். காசாலிருந்து இப்போ நீ முற்றா வெளியில் போகிற, வெஸ்ட் பேங்கில் மிகப்பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இந்த போர் நிறுத்தத்தோடு அதுவும் நிற்கணும். அடுத்து இஸ்ரேலுடைய சியோனிஸ்டுகளாக இருந்தாலும் ஒரு விதமான பாசிஸ்டுகள் ஆக இருந்தாலும் அவர்கள் தாங்களாகவே 1 லட்சத்துக்கு உட்பட்ட 82,500 என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது ஒரு 10,000 பேர், அப்போ 92,500 பேர் இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வேற இடங்களுக்கு போய் வேற தொழிலையே தொடங்கி வேற வீடுகளையும் பார்த்து வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. இது தானாகவே செயலில் வந்து விட்டது. இது ஹவுதீஸு, ஹிஸ்புல்லா போராளிகள் இவங்கெல்லாம் கொடுத்த அடியில் கிடைச்சது. இனி ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு வாழ்க்கை இல்லை. அதனால் இங்கு தேடி வைக்கக்கூடிய செல்வங்கள்லாம், இங்கே கட்டி எழுப்புகின்ற கட்டடங்கள்லாம் அழிக்கப்படும் என்பதை தெரிந்துவிட்டு அவர்களாகவே ஒதுங்கிவிட்டார்கள். இதெல்லாம் இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் இப்போ 143 நாடுகள் அறிவித்து விட்டது, அங்கீகரித்து விட்டது. பல நாடுகள் டிப்ளமேட்டிக் ஆஃபீஸையே ராமலில் ஓப்பன் பண்ணிட்டு இது ஒரு இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை உருவாக்குவதற்கு பெரிய அளவில் உதவி செய்யும். கம்ப்ளீட் விடுதலையை பற்றி அப்புறம் பேசுவாங்க. அடுத்தது 6,25,000 குழந்தைகள் கல்வி இல்லாமல் இருக்கிறார்கள். இந்த குழந்தைகளுக்கு ஸ்ட்ரீட் ஸ்கூல்ஸை உடனே போராளிகள் அறிவித்து விட்டார்கள். பள்ளிக்கூடங்களை உங்களுக்கு நடுத்தெருவில் வச்சு நடத்துவோம், கட்டுமானங்கள் கட்டி எழுப்பப்படும் வரைக்கும். 12 பல்கலைக்கழகங்களை இந்த போராளிகள் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு உருவாக்கின அந்த பல்கலைக்கழகங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை கட்டடமாவது இன்னும் கட்டி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த கட்டடங்களில் பல்கலைக்கழகங்களும் தொடங்கப்பட வேண்டும். இப்படி ஒரு இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை நோக்கி இப்போ இது டிப்ளமேட்டிக்காக, அதாவது ராஜாங்க ரீதியாகவே கைகூடக்கூடிய ஒரு விஷயம். எல்லா வழிகளும் மற்று போனால் நமக்கு இன்னொரு வழி இருக்கிறது, அந்த வழியை கடைபிடிக்க வேண்டும். அதற்கு முன்னால் இந்த உலக அரங்கில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த பொதுவான சூழலை நன்றாக போராளிகள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இழப்புகள், இறந்தவர்களுக்கு அல்லாஹ் சகாதத்தை கொடுக்கிறான். அவர்கள் தங்களுடைய லட்சியத்தை அடைந்து விட்டார்கள். நீங்களும் உங்களுடைய லட்சியத்தை இங்கே அடைந்து விட்டீர்கள். பிரிஸ்னஸை வெளியில் கொண்டு வர்றது தான் உங்கள் லட்சியம். அது பெரிய அளவில் வெற்றி பெற்று விட்டீர்கள். அதனால் இனி அடுத்தால ராஜாங்க ரீதியான உறவுகளை மேற்கொண்டு இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீனை கொண்டு வரணும். இப்போ ஹூத்திஸு ரொம்ப பெருமையாக இருக்கிறாங்க, ரொம்ப பெருமையாக போற்றப்படுகிறார்கள். அவர்களுடைய கடைசி நேர தாக்குதல் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வதற்கு வேறு வழி இல்லை, சனாவையும் ஹுதைதாவும் தாக்கி தாக்கி ஒன்றும் புண்ணியம் இல்லை, அவன் தயாராக இருக்கான் அப்படின்னு ஈரானுடைய மார்ச் டுவர்ட்ஸ் ஜெருசலம்ங்கிறது ஒரு பெரிய பீதியையே உருவாக்கி இருக்கிறது. இவை எல்லாம் சேர்ந்து தான் இந்த போர் நிறுத்தம். அத்தோடு பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில் இருந்த போட்டி, இதை முடிச்சிட்டு வருவோம்னு ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்ட முஸ்லீம்கள் பயங்கரமாக அழுத்தம் கொடுத்துருக்காங்க அமெரிக்காவில். நீ எங்களை ஏமாத்திட்ட, எங்கள் ஓட்டுகளை வாங்கி தான் நீ ஜெயிச்ச, அபரிமிதமான மெஜாரிட்டியில் ஜெயிச்ச. ஆனால் போர் நிறுத்தத்தை விட்டு விட்டு இந்த hell will be let loose அப்படிங்கிற அப்புறம் திருத்திக்கிட்டான். It is not for Hamas, Israel ஆல்சோன்னு மற்றவர்களுக்கும் இது பொருந்தும்னு திருத்திக்கிட்டான். ஆனால் அவன் பார்த்தான் நம்மளை கவுத்துருவாங்க இந்த மக்கள், அதனால ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார். இதுக்கிடையில சில ஸ்கூப் நியூஸ் என்னன்னா, போர் நிறுத்தத்தை இப்பொழுது நீ ஒத்துக்கொள், பின்னாடி நீ யுத்தத்தை தொடங்குவதற்கு நாங்கள் உதவி செய்வோம் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்திருப்பதாக சொல்கிறார்கள். இது வந்து யாருமே கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு நியூஸு. அப்படி இருக்க முடியாது. ஏன்னா இப்போ வாங்குற அடியில இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இது. பலரும் என்ன சொல்கிறார்கள் சொன்னால், இஸ்ரேலை காப்பாற்றி விட்டார்கள் ஒப்பந்தத்தை போட்டு. நேற்று நான் சொன்ன மாதிரி இஸ்ரேல் தோக்கும்போது எல்லாரும் சேர்ந்து சிஸ் வேற போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து விடுவார்கள். அது அழிக்க வாய்ப்பு இருக்கும்போது போர் நிறுத்தம் என்ற பேரில் பம்மாத்து காட்டுவாங்க. அப்புறம் இது லெபனானில் ஹிஸ்புல்லா வந்து பைத்தியக்காரன் ஆகிட்டானுவான். ஆட்சியை மாற்ற போகிறேன் அது இதுன்னா, நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்க? காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் மாலை வரைக்கும் நீங்கள் தொடுக்கின்ற தாக்குதலுக்கு என்ன சொன்னீங்க? இந்த name of the resilience, the martyrdom of the Palestinian people and the steadfastness of the Palestinian people, இப்படியெல்லாம் போட்டீங்க. அவர்களுடைய தியாகம், அவர்களுடைய பொறுமை, அவர்களுடைய உறுதி குலையா தன்மை, இவற்றிற்காகத்தான் இந்த தாக்குதலை நடத்துகிறோம் என்று சொன்னீர்கள். பிறகு என்னவோ லெபனானுடைய தேசியவாதிகளாக நீங்கள் மாறினது. அதாவது அபுபக்கர் அல்லா தலாவுடைய ஒரு வார்த்தை இருக்கிறது, கடுமையான வார்த்தை. அதாவது யார் ஜிஹாதை புறக்கணிக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் அவமானப்படுத்தி விட்டார். நேற்று என்ன இருக்கு தெரியுமா? அங்கே வந்து புதுசாக நியமிக்கப்பட்ட பிரைம் மினிஸ்டர் ஹிஸ்புல்லாவால் தான் லெபனானில் நிறைய அழிவுகள் ஏற்படுகிறது என்று ஏறத்தாழ அதை தடை செய்வது போல சொல்லியிருக்கிறார். பல கோடி ரூபாய்க்கு அவர்கள் டனல்ஸும் அது இதுவும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். என்ன செய்வார்கள் என்று தெரியவில்லை. ஒருவேளை 95,000 பழைய போராளிகள் அவர்கள் கைகளில் இருக்கிறார்கள். அங்கே ஒரு உள்நாட்டு குழப்பத்தை அவர்கள் ஏற்படுத்தினாலும் ஏற்படுத்தலாம். ஏன்னா அந்த நிலைக்கு இப்பொழுது அந்த அரசாங்கம் அவர்களை தள்ளுகிறது. அடுத்தது ஈரான் அட்டாமிக் எனர்ஜியை வந்து இஸ்ரேல் தாக்குவதற்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது. அதை முறியடித்ததாக சொல்லியிருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில்.